பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய அரசியலம் இந்திய அரசியலமைப்போட ஃபண்டமெண்டல்ஸ், அது எப்படி உருவாயிருக்கு, என்ன மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்த்திங்க அப்படின்னா அரசியலமைப்பு அப்படிங்கிறது நம்ம நாட்டு மக்களை ஆட்சி புரியக்கூடிய ஒரு அடிப்படையா அடிப்படையான அரசியல் முறை. ஓகேங்களா? ஸோ நம்ம நம்மளுடைய ரூலிங் சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். அது எப்படி வளர்ந்து வந்துச்சு, அதை எப்படி வந்து தோற்றுவிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த அரசோட தலையாய தலையாய அங்கங்கள் என்ன அப்படின்னா சட்டம் இயற்றும் சபை ஃபஸ்ட்டு, நிர்வாகம், நீதித்துறை. சரிங்களா? இது மூணையும் தோற்றுவிச்சு அதனுடைய அதிகாரங்களை வரையறுத்து பொறுப்புகளை கொடுத்து அதனோட மக்களோட நெறிமுறைப்படுத்துறது தான் வந்து அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா உலகிலேயே வந்து மிக நீளமாக எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு. சரிங்களா? உலகிலேயே மிக நீளமாக எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு தான் வந்து நம்ம நீண்ட நெடிய அரசியலமைப்பு தான் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு. சரிங்களா? ஸோ இந்த அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட போது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பிரிவு இருந்துச்சு. ஸோ இப்போ இது எப்போ நடைமுறைப்படுத்தாங்கிறது பின்னாடி பார்ப்போம். முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பிரிவு இருந்தது, இருபத்தி ரெண்டு பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள் இருந்துச்சு. இப்போ பகுதி, பிரிவுகள், அட்டவணைகள்லாம் என்ன அப்படின்னு வரக்கூடிய நம்ம வீடியோஸில் பார்ப்போம். இப்போ தற்போது பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சு பிரிவு, இருபத்தஞ்சு பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கூட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்ம நாட்டோட பரந்த புவியமைப்பு, காலனி ஆதிக்கத்தை சட்டங்களை இயற்றுறதுல வந்து நம்மளுடைய வளர்ச்சி. சரிங்களா? ஸோ இதை மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்னால நம்ம வந்து இப்போது இதை கான்ஸ்டியூஷன் வச்சுருக்கோம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கு ஃபுல்லாகவே ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறத தவிர இப்போ அதுவும் கொண்டு வந்துட்டாங்க. அது தவிர ஒரு நாட்டுக்கு முழுமையான அதுக்கும் ஒரே ஒரு அரசியலமைப்பு தான். சரிங்களா? ஸோ இந்த அரசியலமைப்பு சட்ட நிர்ணய சபையிலிருந்து இடம்பெற்ற சட்டவர்களோட ஆதிக்கம். ஸோ இது எல்லாமே தான் வந்து ஒரு நீண்ட நெடிய அரசியலமைப்பு எழுதுறதுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு காரணமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த அரசியலமைப்பு சட்ட ரீதியாக வளர்ச்சி கடந்து வந்த பாதைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்ம ஒழுங்குமுறை சட்டம். இந்த வணிகக்குழுவோட, அதாவது நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோட பேசிக் அது எங்கேருந்து ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஒரு ஃபண்டமெண்டல் எப்போ போட்டாங்க அப்படின்னா இந்த ஒழுங்குமுறை சட்டம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஒழுங்குமுறை சட்டத்தில் போட்டிருப்பாங்க. ஸோ நார்த் பிரபு அவருடைய வணிக குழுவாக விசாரிக்கிறதுக்காக தான் போட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு என்ன கொஸ்டினில் கேட்பாங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம் எந்த வருஷம் போட்டாங்கன்னு கேட்டாங்க, இது கேட்பாங்க. எதுக்காக போட்டிருக்காங்கன்னு கேட்பாங்க. ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த நம்ம வணிக குழு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பாராளுமன்றம் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக கொண்டு வர சட்டம் தான் ஒரு இந்த சட்டம், ஒரு முதல் முயற்சி. சரிங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த கிழக்கிந்திய வணிகக்குழு இருக்கு இல்லையா, ஸோ அந்த வணிகக்குழு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய நிர்வாகத்தின் மீது இந்த நாடாளுமன்றம், பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் வந்து தன்னை அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் வந்து ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒழுங்குமுறை சட்டம் எந்த வருஷம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ இது முக்கியம். ஸோ இந்த சட்டம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆட்சிக்காக எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு ஒன்றை வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியோட அரசியல் நிர்வாக பொறுப்புகள் எப்படிலாம் இருக்கும் அதை அங்கீகரித்தது வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டம் தான். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன முக்கியமான சாராம்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம பார்க்குறோம் அந்த ஒழுங்குமுறை சட்டத்தில். ஸோ இந்த வங்காளம், மும்பை, சென்னை அந்த மாகாணங்களுக்கு வந்து நிர்வாக நிர்வாக அமைப்பை வந்து ஒரே அதிகார அமைப்பின் கீழே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வங்காள ஆளுநரை வந்து வச்சுக்கிட்டு மூன்று மாகாணங்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதை வந்து தலைமை வங்காள ஆளுநர் வந்து தலைமை ஆளுநராக நியமனம் பண்ணியிருப்பாங்க. அப்படி நியமிக்கப்பட்ட முதல் ஆளுநர் வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு. சரிங்களா? ஸோ இந்த தலைமை ஆளுநருக்கு உதவி புரியறதுக்கு நாலு பேர் கொண்ட ஆலோசனை குழு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மீன் ஆஃப் பீரியடில் தான் வந்து கல்கத்தாவில் ஒரு தலைமை நீதிமன்றம் வந்து அமைச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தலைமை நீதிபதியும் மூணு நீதிபதிகளும் அதில் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அடுத்த சட்டம் அடுத்த சட்டம் வந்து என்ன அப்படின்னா நமக்கு வந்து பிட்டிந்திய சட்டம். சரிங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் பிட்டிந்திய சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஒழுங்குமுறை சட்டம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து பிட்டிந்திய சட்டம். ஸோ இது இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு இந்த அரசியல் விவகாரங்களை கண்காணிக்கிறதுக்காக ஒரு கட்டுப்பாட்டு வாரியத்தை அமைச்சிருவாங்க. சரியா? கட்டுப்பாட்டு வாரியத்தை இங்கிலாந்து அரசரால் நியமனம் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இதில் என்ன டைரக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா கிழக்கிந்திய கம்பெனிக்குழுக்கு டைர அதாவது டைரக்டர் அதாவது இயக்குனர் பொறுப்பு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அதை கண்காணிக்கிறதுக்கு கட்டுப்பாட்டு வாரியம் ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுடைய அலுவல் முறைகளை கண்காணிக்கிறதுக்காக இங்கிலாந்தில் ஒரு தனித்துறையே வச்சுருந்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பிட்டிந்திய சட்டம். பிட்டிந்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் சாசன சட்டம் கொண்டு வந்திருக்கோம். சாசன சட்டங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது என்ன பண்ணுன்னா ஒவ்வொரு இருபது ஆண்டுக்கும் இந்த கிழக்கிந்திய கம்பெனியோட சாசனத்தை நீட்டிக்க நீட்டிக்கிறதுக்கு வகை செய்கிற மாதிரி இதை கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த ச சாசன சட்டத்தில் தான் ஒரு லட்ச ரூபா நிதியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு இந்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா அந்த தலைமை ஆளுநர் வந்து கவுன்சிலில் கூட்டங்களில் சட்டம் இயற்றுறதுக்கும் நிர்வாகத்தில், சரிங்களா, நிர்வாக கூட்டங்களை பிரித்து பார்க்குறதுக்கும் வகை செய்கிறது தான் வந்து இந்த சட்டம். ஸோ இதில் வந்து கூடுதலாக மெக்காலே பிரபு என்ற வருஷம் தான் அப்போ தான் வந்திருப்பார். ஓகேங்களா? அவருக்கு வந்து தலைமை ஆளுநருக்கு உதவி புரியறதுக்காக ஒருத்தரை வந்து ஒரு சட்ட உறுப்பினர் நியமனம் பண்ணுவாங்க. அவர் தான் மெக்காலே பிரபு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு சாசன சட்டம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாசன சட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த தலைமை ஆளுநர் கவுன்சிலில் வந்து ஆறு உறுப்பினர்கள் சேர்த்துருப்பாங்க. ஸோ இதில் முக்கியமானது வந்து நம்ம க கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கெலாம் போட்டித் தேர்வு அறிமுகம் செஞ்சது மொ மொத மொதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டில் ஒரு இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த சட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா கம்பெனி நிர்வாகத்தில் இருந்த இந்த இந்திய ஆட்சி பகுதிகள் அனைத்தையும் பார்த்திங்கன்னா அனைத்தையும் பார்த்திங்கன்னா நேரடியாக பிரிட்டிஷ் ஆட்சிக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அப்போ இது ரொம்ப முக்கியம். இந்த சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் புரட்சி நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பெரும் புரட்சி நடக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கம்பெனி ஆட்சியை டேரெக்டாக வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் டேக் ஓவர் பண்ணிடும். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியாவோட தலைமையாளர் வந்து அரசு பிரதிநிதின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட முதல் வைஸ்ராய் யாருன்னா கானிங் பிரபு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பார்ட் முடிஞ்சிருச்சு. இந்த பார்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் ஆட்சி. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கம்பெனி ஆட்சியில் பார்த்துருப்போம். கம்பெனி ஆட்சியின் கீழே இயற்றப்பட்ட அந்த சட்டங்களை பார்த்துருப்போம். இப்போ இனி வரும் காலங்களில் இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே அந்த நம்மளுடைய இந்த சட்ட வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது சொல்லியிருப்பாங்க. அதில் அப்படி இயற்றப்பட்ட முதல் சட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று சட்டம். சரிங்களா? அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா இதுக்கு ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய அந்த சட்டம் இயற்றக்கூடிய அந்த அதிகாரங்களை வந்து பம்பாய் சென்னையெல்லாம் திரும்ப பெற்றிருப்பாங்க. ஸோ இதுதான் இதை சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்திய கவுன்சில் சட்டம். இது இது இந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா அலுவல் சாராத உறுப்பினர்களை வந்து மறைமுக தேர்தல் மூலிமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இல்லை வேறு ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிண்டோ மார்லே சீர்திருத்தம். ஸோ நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து மிண்டோ மார்லே சீர்திருத்தம். இது ரொம்ப முக்கியம். இது பார்த்திங்க அப்படின்னா மத்திய மாகாணத்தில் கூடிய கவுன்சில்கள் வந்து விரிவுபடுத்தி அதனுடைய செயல்பாடுகளையும் வந்து இவங்க விரிவுபடுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா சாதி ரீதியிலான ஒரு முறையை கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அதாவது வந்து இஸ்லாமியருக்கு தனித்தொகுதி அப்படிங்கிற முறையை வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. எப்போ அப்படின்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தில்.
ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்த சட்டத்தை பார்க்கும் பா என்ன அப்படின்னா இந்திய அரசு இந்திய அரசு அரசாங்க சட்டம் மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம். இந்த மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தில் ஈரடுக்கு முறையை கொண்டு வருவாங்க. சரிங்களா? மத்தியில் இருந்தக்கூடிய அந்த சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலுக்கு வந்து மாற்றுவாங்க. மேலவை கீழவைன்னு கொண்டு வந்துட்டு இந்த ஈரடுக்கு முறையை கொண்டு வருவாங்க. இதில் முக்கியமான கான்செப்ட் என்னன்னா மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை. சரியா? இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட்டு. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு முறையை கொண்டு வந்துடுவாங்க பத்தொம்போது பத்தொம்போதில். சரிங்களா? ஸோ அது வந்து ஆளுநர் கீழே ஒரு நிர்வாகம் இருக்கும், சட்டத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அமைச்சரவை கீழே ஒரு நிர்வாகம் இருக்கும். ஸோ அது இரட்டை ஆட்சி முறைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா மா மாகாணத்தில் இருக்க அரசு பணிகள் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து கவர்னர் கண்ட்ரோலில் இருக்க ஒதுக்கப்பட்ட பணிகள்னு சொல்லுவாங்க. சட்டமன்றத்தில் பொறுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாற்ற மாற்றப்பட்ட பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்தளித்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் வந்து மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை அப்படிங்கிற முறையை சொல்லுவாங்க. இது பின்வரும் காலங்களில் ஒற்றையாட்சி முறையாக மாற்றப்படும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முத முத எலெக்ஷன் இப்போ தான் நடத்தியிருப்பாங்க. பத்தொம்போது பத்தொம்போது சட்டத்தின்படி பத்தொம்போது இருபதில் வந்து எலெக்ஷன் நடத்துவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமான கான்செப்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி அந்த தேர்வாணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அமைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் சட்டம் வந்து நமக்கு முக்கியமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டம். இதில் இருக்கிற இப்போ நம்ம நம்மள்கிட்ட இருக்கிற சட்டகத்தில் வந்து மோ மோஸ்ட் ஆஃப் the பகுதிகள் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டத்தோட ஒத்துப்போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த அனைத்து இந்திய கூட்ட கூட்ட அரசு. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சட்டப்படி சுதேச அரசுகள் எல்லாத்தையும் வந்து இணைக்கிறதுக்கு வழிவகை செஞ்சுருக்கோம். சரிங்களா? வழிவகை செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் முறையை கொண்டு வந்திருப்பாங்க. மத்திய பட்டியல், மாநில பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு பொதுப்பட்டியல்னு பட்டியல் முறையில் கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் மத்திய அரசாங்கத்தில் தான் இரட்டை ஆட்சி முறை, இதில் வந்து ஒற்றை ஆட்சி முறை தான் வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், மாகாணங்களில் சுயாட்சி முறை கொண்டு வந்திருப்பாங்க. மத்தியில் இரட்டை ஆட்சி முறையும் மாகாணங்களில் சுயாட்சி முறையும் கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ சட்டமன்றத்துக்கு வந்து கூட்டு பொறுப்பு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வங்காளம், சென்னை, பம்பாய் ஆகிய இடத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு அவைகளை கொண்ட சட்டமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒரு தலைமை நீதிபதி மற்றும் ஆறு நீதிபதிகளை கொண்ட ஒரு கூட்டாட்சி டெல்லியில் டெல்லியில் வந்து ஒரு நீதிமன்றம் நிறுவியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சட்டத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த அரசியலமைப்பு, நம்மளோட அரசியலமைப்பு படிப்படியான நிலைகளில் வந்து படிப்படியான நிலைகளை கடந்து ஒரு முழுமையான நிலை அடையும். ஸோ கடைசியாக இருக்கிறது வந்து இந்திய விடுதலை சட்டம். இந்திய விடுதலை சட்டம் நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் டொமினியன் நான் உருவாக்குறதுக்கு வந்து அந்த தேதி நாளை குறிச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு குடியேற்ற நாடுகளை உருவாக்குறதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு டொமினியன்களும் ஏதாவது ஒரு அரசில் வந்து இணைஞ்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை நம்ம ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது இன்னும் தெளிவாக பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு உருவாகும். ஸோ இந்த மாதிரி வந்து அனைத்து சட்டங்களையும் கடந்து, சரிங்களா, ஆயிரத்தி எழு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டத்தில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை சட்டம் வரைக்கும் வந்து பல்வேறு படிநிலைகளில் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். சரிங்களா? ஆங்கிலேயர் ஆட்சியில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இது ரெண்டு வகையாக தான் பிரிச்சிருப்பாங்கன்னு நம்ம பேசியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா கம்பெனி ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் அப்படி பிரிச்சிருப்பாங்க. அப்புறமா பிரிட்டிஷ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் அப்படி பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அரசு அரசியலமைப்பு உருவாக்கத்தை பற்றி பார்ப்போம். நன்றி.